தெய்வ வழிகாட்டி திருவருளை கூட்டும் சுவி சைவ நெறிக்கூடம் சக்தி தரும் பாடம். உய்யும் மலை நதி சூழ்வலே மாநில மர்த்தினியில் பெய்யும் மழையாக பொழியும் சிவஞானம். ஓம் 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 நமச்சிவாய, ஓம் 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 நமச்சிவாய. துடியதிரும் ஓசையிலும் ஓம் நமச்சிவாய, திருவடியின் மீதினிலும் ஓம் நமச்சிவாய, பொடியணிந்த மேனியிலும் ஓம் நமச்சிவாய, வடிவழகு முகத்தினிலும் ஓம் நமச்சிவாய. ஐந்தெழுத்தில் அருள் சுரக்கும் ஞானலிங்க பெருமான் எந்த ஒரு பொழுதினிலும்.
இரும்பு தருமனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்புருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை நின் கடலிணைகள் ஒருங்கு திரி உலவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெரும் குதிரையாக்கியவா அன்றே உன் பேரருளே. பெரும் குதிரையாக்கியவா அன்றே உன் பேரருளே. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமவெனப் பெற்றேன். தேனாய் தள்ளமுதமுமாய் தித்திக்கும் எங்கள் சிவபெருமான் தானே வந்தெனதுள்ளம் புகுந்தென்னை ஆள்கொண்டான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை வெறுத்திங்கே ஒருத்திடவே. ஊனாரும் உயிர் வாழ்க்கை வெறுத்திங்கு நான் ஒருத்திடவே. அரகர சிவ சிவகம் பலவானா அரகர சிவ சிவ அம்பலவானா அம்பலவானா பொன்னம்பலவானா அம்பலவானா பொன்னம்பலவானா ஆனந்த தாண்டவ நடராஜா ஆனந்த தாண்டவ நடராஜா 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 நர்த்தன சுந்தர நடராஜா சுந்தர நடராஜா சிவராஜா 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 சிவகாமி பிரிய சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா சிதம்பரேசா நடராஜா சிதம்பரேசா நடராஜா அரஹர சிவ சிவகம் பலவானா பலவானா அம்பலவானா பொன்னம்பலவானா அம்பலவானா பொன்னம்பலவானா அரஹர சிவ சிவ அம்பலவானா அரஹர சிவ சிவ அம்பலவானா. பெற்றை தவம் சற்றுமில்லாத என்னை என் அப்பா முருகா இப்பிரபஞ்சம் எனும் சேற்றை கழிய வழிவிட்டவா சென்றலாவி மேல் ஆற்றை புகலியை அம்புலியின் கீற்றை புனைந்தயம் பெருமான் குமாரன் திவாகரனே. தென்பழனி நாதனுக்கு அரகரோகரா, தென்பழனி நாதனுக்கு அரகரோகரா, பெருமயில் வேலனுக்கு அரகரோகரா, முருகா ஏறுமயில் வேலனுக்கு அரகரோகரா, தென்பழனி நாதனுக்கு அரகரோகரா, தென்பழனி நாதனுக்கு அரகரோகரா, பெருமயில் வேலனுக்கு அரகரோகரா, முருகா ஏறுமயில் வேலனுக்கு அரகரோகரா, அரகரோகரா முருகா அரகரோகரா, அரகரோகரா முருகா அரகரோகரா, அரகரோகரா சண்முகா அரகரோகரா, அரகரோகரா சண்முகா அரகரோகரா, சுவாமி மலை நாதனுக்கு அரகரோகரா, சுவாமி மலை நாதனுக்கு அரகரோகரா, கல்யாண முருகனுக்கு அரகரோகரா. கல்யாண முருகனுக்கு அரகரோகரா. பத்தி பதிநாதனுக்கு அரகரோகரா. பத்திருநாதனுக்கு அரகரோகரா. ஞானலிங்க பாலனுக்கு அரகரோகரா. சிவ ஞானலிங்க பாலனுக்கு அரகரோகரா. அரோகரா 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 அரகரோகரா சண்முகா அரகரோகரா அரகரோகரா சண்முகா அரகரோகரா அரகரோகரா முருகா அரகரோகரா அரகரோகரா முருகா அரகரோகரா. சுவாமி மலை நாதனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் தீரனுக்கு அரகரோகரா. சுவாமி மலை நாதனுக்கு அரகரோகரா. ஞானலிங்க பாலனுக்கு அரகரோகரா. சிவ ஞானலிங்க பாலனுக்கு அரகரோகரா. அரோகரா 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 அரகரோகரா முருகா அரகரோகரா அரகரோகரா முருகா அரகரோகரா அரகரோகரா சண்முகா அரகரோகரா அரகரோகரா சண்முகா அரகரோகரா அரகரோகரா சண்முகா அரகரோகரா. அரோகரா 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 அரோகரா. சின்னம் சிறிய மரங்கினில் சாற்றிய செய்யப்பட்டும் தென்னம் பெரிய முலையில் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணம் கரிய கூந்தலும் கண்ணொன்றும் கழுத்தில் வைத்து அம்மா தனம் தனியே இருப்போர்க்கு இது போலும் தவம் இல்லையே. அசுரர் குடியளிக்க ஆங்காளியாய் வந்து வேலனுக்கு வேல் கொடுத்த காளியம்மா, உன்னை பேசாத நாவதிலே பாடுகின்ற அருளை தந்த அங்காளி அம்மா அருளாடி வந்தவளே, அருளாடி நின்றவளே, பவானி பெரிய வளையத்தாய் தேவி நீயும் ஓடி வாடி. வெம்புருவெடுத்த மாரியம்மா நாகமப்பா படமெடுத்து காளியம்மா தாயே வெம்புருவெடுத்த மாரியம்மா நாகமப்பா படமெடுத்து காளியம்மா. முத்து மாரி அடியே முத்து மாரி, முத்து மாரி அடியே முத்து மாரி, சூலமதை நீ எடுத்து ஆடு தாயி, சூலமதை நீ எடுத்து ஆடு தாயி. மகமாயி தாயே மகமாயி, மகமாயி தாயே மகமாயி, வெள்ளி கோலு சொல்லிக்க ஆடு தாயே, வெள்ளி கோலு சொல்லிக்க ஆடு தாயே. மாரியம்மா முத்து மாரியம்மா, மாரியம்மா அடி வாடியம்மா தாயே, மாரியம்மா முத்து மாரியம்மா, மாரியம்மா அடி வாடியம்மா. கருத்த ஜட மேலே மகுடம் அம்மா, அந்த மகுடத்தின் மேலொரு நாகமம்மா. கருத்த ஜட மேலே மகுடம் அம்மா, அந்த மகுடத்தின் மேலொரு நாகமம்மா. அஞ்சு தலை நாகமது கொஞ்சி வர நீயும் ஆடி வர வேணுமடி காளியம்மா. அஞ்சு தலை நாகமது கொஞ்சி வர நீயும் ஆடி வர வேணுமடி காளியம்மா. முக்கோண சக்கரத்துள் மூலத்தீ கொண்டவளா தாயே, முக்கோண சக்கரத்துள் மூலத்தீ கொண்டவளாம். மூன்று கரகத்திலே முக்காவு கொண்டவள் தாயே, கத்தி போல் வேப்பிலையை கையிலே எடுத்தவளா, கத்தி போல் வேப்பிலையை கையிலே எடுத்தவளா. கருணாக ரூபிணியாய் காட்சி அளித்தவளாம், கருணாக ரூபிணியாய் காட்சி அளித்தவளா தாயே. ஆடாத பேய்களையும் ஆட்டி வைக்கும் காளியம்மா, ஆடாத பேய்களையும் ஆட்டி வைக்கும் காளியம்மா தாயே. அடங்காத முனிகளையும் அடக்கி வைக்கும் நீலியம்மா. அடங்காத முனிகளையும் வைக்கும் நீலியம்மா. ஆர்த்தானி ஆடிவா பத்ரகாளி நீ ஆடிவா தாயே. ஆர்த்தானி ஆடிவா பத்ரகாளி நீ ஆடிவா. பகவதி நீ ஆடிவா மாதேவி நீ ஆடிவா. பகவதி நீ ஆடிவா மாதேவி நீ ஆடிவா. அந்தரி நிரந்தரி புரந்தரி துரந்தரி ஆதியாய் நின்ற உமையே. அந்தரி நிரந்தரி புரந்தரி துரந்தரி ஆதியாய் நின்ற உமையே. அங்காளி திரிசூலி மாசக்தி வைரவி சக்தி உமை தாயே. அங்காளி திரிசூலி மாசக்தி வைரவி சக்தி உமை தாயே. அம்மா ஆனந்தமாட அடி அம்மா ஆனந்தமாட. அம்பாடும் பூங்கா பரத்தாடும் ஆட கத்தி சிலம்போடு ஆட. அம்பாடும் பூங்கா பரத்தாடும் ஆட கத்தி சிலம்போடு ஆட. அடி நீலிவயங்கரி சோழி ஆட அம்மா ஆனந்தமாட. அடி நீலி பயங்கரி சோழி ஆட அம்மா ஆனந்தமாட. கத்தி கொடுப்பிலையே ஆனந்தமே அம்மா கையில் எடுத்தவளே ஆனந்தமே. கத்தி கொடுப்பிலையே ஆனந்தமே அம்மா கையில் எடுத்தவளே ஆனந்தமே. ஓங்கார ஓடிவாடி ஆனந்தமே அம்மா அங்காரி ஓடிவாடி ஆனந்தமே. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓம் சக்தி அங்காரி ஓம் சக்தி ஓம். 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 ஓம்.
தவளே இவளங்கள் சங்கரனார் மனை மங்களமாம். அவளே அவர்க்கு அன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இரவியும் துவளே நீயோர் தெய்வமுண்டாகமை தொண்டு செய்தே. பூத்தவளே புவனங்கள் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே கரை கண்டனுக்கும் மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கும் இளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. மஞ்ச போடவ கட்டி மங்களமா சிங்காரமா பொய்யாரமா நட நடந்து அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராவாம். நடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வாராளாம். நடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வாராளாம். பூவான கரகம் எடுத்து பூங்காவன தெல்லைக்குள்ளே, பூவான கரகம் பூங்காவன தெல்லைக்குள்ளே அங்காளம்மா வாராவாம், தாயே அங்காளம்மா வாராவாம். நடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வாராளாம். சித்தாங்கு ஆடகட்டி சிங்கரத மீதினிலே, சித்தாங்கு ஆடகட்டி சிங்கரத மீதினிலே அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராவாம். நடலையாடு மங்காளி அவ சுடலையா வாராளாம். பட்டாடை பளபளக்க பாத கொலுசு கலகலக்க, பட்டாடை பளபளக்க பாத கொலுசு கலகலக்க, பட்டாடை பளபளக்க பாத கொலுசு கலகலக்க, பட்டாடை பளபளக்க பாத கொலுசு கலகலக்க அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராவாம். நடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வாராளாம்.
மலையனூர் எல்லையிலே மையான கொள்ளையிட்டு, மலையனூர் எல்லையிலே மையான கொள்ளையிட்டு அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராவாம். நடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வாராளாம், நடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வாராளாம். பூவான கரகமெடுத்து பூங்காவன தில்லைக்குள்ளே, பூவான கரகமெடுத்து பூங்காவன தில்லைக்குள்ளே அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராவாம். நடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வாராளாம், நடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வாராளாம், நடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வாராளாம், நடலையாடு மங்காளி அவ சுடலை ஆடி வாராளாம். பட்டாடு பல பழக்க பாத கொலுசு கலகலக்க, பட்டாடு பல பழக்க பாத கொலுசு கலகலக்க அங்காளம்மா வாராளாம், அங்காளம்மா வாராளாம். நடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வாராளாம், நடலையாடு மங்காளி சுடலையாடி வாராளாம். வெள்ளி பிரம்பெடுத்து வீதி வழி ஓடுகையில், வெள்ளி பிரம்பெடுத்து வீதி வழி ஓடுகையில் அங்காளம்மா வாராவாம், அங்காளம்மா வாராவாம். நடலையாடு மங்காளி சுடலையாடி வாராளாம், நடலையாடு மங்காளி சுடலையாடி வாராளாம். ஓம். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியே மூடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்து அருளுவதினியே.
ஓம் மண்ணுகதில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகர பொன்னின் செய்யம்பலத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாளுமகோனடியேமுக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்கணறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு ஊரிடுமே படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் எனும் ஐந்தொழில் புரியும் பேரண்ட ரூபனாம் அன்னை ஞானாம்பிகையுடனாய ஞானலிங்க பெருமானே வருக வந்து ஏற்கவே ஐரோப்பா கண்டமதில் சுவிஸ் நாடாம் சுந்தர தேசத்தினிலே பெருநகராம் martigny திருப்பதியில் எழுந்தருளி அந்த அந்தமெல்லாம் முத்தமிழாலே கோலாட்சி புரிந்து கொடிமர திருவிழா காணும் பெருமானின் இணையடிகளுக்கு அடியார்கள் உள்ள கமலங்களில் இருந்து பல கோடி செந்தமிழ் மலர்கள் வந்தளிக்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி.